கரூரில் மின் இணைப்பு மாற்றம் செய்ய லஞ்சம் வாங்கிய மின்வாரிய ஊழியரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்தனர். கரூர் அடுத்த ராயனூர் பகுதியில் தமிழ்நாடு மின் வாரியத்தின் உதவி மின் பொறியாளர் இயக்குதலும் காத்தலும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் அலுவலகத்தில் பணியாற்றி வந்த முதல் நிலை ஊழியர் முருகானந்தம் பணியாற்றி வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ஆட்சிமங்கலம் கோல்டன் சிட்டியை சார்ந்த கூலி தொழிலாளியான தனது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கட்டிய வீட்டிற்கு மின் இணைப்பு பெற்றுள்ளார். இந்த வர்த்தக மின் இணைப்பாக இருந்த மின் இணைப்பை மாற்றம் செய்ய ராயனூர் பகுதியில் உள்ள மின்வாரிய அலுவலகத்தில் சென்று மனு அளித்துள்ளார். இந்த மனுவின் அடிப்படையில் விசாரித்த முதல்நிலை ஊழியரான முருகானந்தம் மின் இணைப்பு மாற்றம் செய்ய ஆயிரம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுள்ளார். மேலும் ஆயிரம் வழங்க மனம் இல்லாத கூலி தொழிலாளி லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரிடம் தகவல் கொடுத்துள்ளார். அதைத் தொடர்ந்து டிஎஸ்பி இமயவர்மன் தலைமையில் இன்று மின்வாரிய அலுவலகத்தில் முதல்நிலை ஊழியர் முருகானந்தத்திடம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் பொழுது கையும் களவுமாக பிடிக்கப்பட்ட நிலையில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.